அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
வீடு வந்து ஒன்று வாடகைக்கு வருது. வாடகை வந்து ஏழாயிரரூவா. வீடு வந்து கீ வீடு. ஏரியா வந்து ஐயர் பங்களாவுக்கு பக்கத்தில் வரும். மதுரை ஐயர் பங்களா. அட்வான்ஸ் வந்து நாற்பதாயிரரூவா. கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். வீடு பெரிய வீடு தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசி முடிச்சுக்கலாம். எந்தவித கமிஷனும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். ஐயர் பங்களாவுக்கு பக்கத்தில் வரும் வீடு. தண்ணி வசதி இருக்குது. பைக் பார்க்கிங் இருக்குது. மெயின் ரோட்டுக்கு பக்கம்தான் வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வீடு கீ வீடு.